jayalalithaa அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் கடவுள் நம்பிக்கை உண்டு, அதை அவர் மறைத்தது கிடையாது.
ஆமா,
ஆனால் அவர் மதவெறி கோட்பாட்டுக்கு உரியவரா என்கிற கேள்வியை கேட்டால் நிச்சயமாக இல்லை என்பதை சசிகலா அம்மையார் உள்பட பல பேர் இப்பொழுது பதிவு செய்கிறார்கள். 2004ஆம் ஆண்டு தீபாவளி அன்றைக்கு தன்னை ஜெகத்குரு என்று அழைத்துக் கொண்ட சங்கராச்சாரியாரை எதற்காக கைது செய்தார்? நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சொல்வதை போல அவரை தீபாவளி அன்னைக்கே சிறைச்சாலைக்கு அனுப்பினாரா இல்லையா? இதை வந்து திராவிட இயக்கத்தினுடைய எந்த தலைவர், இதை வந்து கலைஞர் கருணாநிதி அவர்களே பாராட்டி இருக்கிறார். வாஜ்பாயினுடைய அரசை கவிழ்த்தார் அவரு. மோடியா லேடியா என்று சவால் விட்டார். ஒவ்வொரு மேடைகளையும் 40 வென்று காட்டினார் அன்னைக்கு.
நீங்கள் வந்து தேர்தல் ரிசல்ட்டுக்கு வந்த பின்னாடி அகற்றப்படுவார்னு சொல்றாங்க. ஆனா அண்ணாமலை வந்து இன்றைக்கு நடந்த கூட்டத்தில், கட்சி கூட்டத்தில் வந்து ஜூன் 4க்கு தயாராக இருங்கள், வெற்றி கொண்டாட்டத்துக்கு தயாராக இருங்கள் சொல்றாரு.
ஒருவேளை இந்தியா கூட்டணியின் வெற்றியை கொண்டாடுகிற அளவிற்கு அவருக்கு மன விசாலம் இருக்கும் என்றால் அந்த வெற்றி கொண்டாட்டத்தில் அவரும் பங்கேற்கலாம். அதிமுக என்கிற கட்சி 1972ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட போது அண்ணாமலை பிறக்கவே இல்லை. இந்த அரசியல் கட்சி தோன்றுகிற போது நீ இந்த பூமிக்கு பிறக்கவே இல்லை. நீ இந்த கட்சியின் வரலாறு தெரியுமா உங்களுக்கு? மாத்தி மாத்தி பேசுறீங்களே, உங்க கட்சியை உங்களால் நடத்த முடியலையா? அதனால அதிமுகவின் தலைமையை பற்றி அண்ணாமலைக்கு என்ன கவலைன்னு நான் கேட்கிறேன். அதிமுக என்கிற கட்சியை அழித்தால் தான் இரண்டாவது இடத்திற்கு வர முடியும் என்று பாஜக துடிக்கிறது. தமிழ்நாட்டு நலன்களுக்கு எதிராக தொடர்ந்து நீங்கள் துரோகம் செய்துவிட்டு தமிழ்நாட்டு மக்கள் வாக்கு போடணும்னா உங்களுக்கு வாக்கரிசி தான் போடுவானே தவிர ஒரு நாளும் தமிழன் வாக்கு போட மாட்டான்.
அமைதியாக இருந்த அண்ணாமலை 2 நாட்களுக்கு முன்னாடி வந்து முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் வந்து இந்துத்துவவாதி அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து பதிவு பண்றாங்க. அதுக்கு வந்து அதிமுக வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அவங்க வந்து இந்துவா இருந்திருக்காங்க, ஆனா இந்துத்துவாதியா கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. எதற்கு அண்ணாமலை இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணணும் இந்த நேரத்தில்?
ஜெயலலிதா அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் கடவுள் நம்பிக்கை உண்டு, அதை அவர் மறைத்தது கிடையாது. ஆனால் அவர் மதவெறி கோட்பாட்டுக்கு உரியவரா என்கிற கேள்வியை கேட்டால் நிச்சயமாக இல்லை என்பதை சசிகலா அம்மையார் உள்பட பல பேர் இப்பொழுது பதிவு செய்கிறார்கள். jayakumar உள்பட பல பேர் அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் பதிவு செய்கிறார்கள். அவர் இந்துத்துவாவினுடைய கோட்பாட்டுக்கு உரியவராக இருந்தால் 2004ஆம் ஆண்டு தீபாவளி அன்றைக்கு தன்னை ஜெகத்குரு என்று அழைத்துக் கொண்ட சங்கராச்சாரியாரை எதற்காக கைது செய்தார்? ஒரு கொலை வழக்கு வருகிற போது அவரை பாதுகாக்காமல் குற்றம் செய்தால் யார் குற்றம் செய்தாலும் குற்றம் குற்றமே, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சொல்வதை போல அவரை தீபாவளி அன்னைக்கே சிறைச்சாலைக்கு அனுப்பினாரா இல்லையா? இதை வந்து திராவிட இயக்கத்தினுடைய எந்த தலைவர், இதை வந்து கலைஞர் கருணாநிதி அவர்களே பாராட்டி இருக்கிறார்.
அவரே செய்வாரான்னு சொல்ல
அவராலே செய்ய முடியாது, செஞ்சா அது வந்து திராவிட ஆரிய யுத்தமாக மாறிவிடும் என்கிற காரணத்தினால அவராலே அது செய்ய முடியாது. ஆனால் துணிந்து ஜெயலலிதா அவர்கள் அந்த சிறைச்சாலைக்கு அவரை அனுப்பினார். அது மட்டுமல்ல, வாஜ்பாயினுடைய அரசை கவிழ்த்தார் அவரு.
மோடியா லேடியா என்று சவால் விட்டார். ஒவ்வொரு மேடைகளையும் 40 வென்று காட்டினார். அன்னைக்கு நான் ஒரு குஜராத் முதலமைச்சரை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு அவர் சொன்னார். தைரியமா வந்து எதிர்த்தாரு. அவரை போய் நீ இந்துத்துவ தலைவர்னு சொல்றீங்கன்னா, நாகூர் தர்காவிற்கு கந்தூரி விழா நடக்கிற போது அதற்கான எல்லா உதவிகளையும் செய்யறதுல அவங்க மிகுந்த ஆர்வம் காட்டி இருக்கிறாங்க. பல தர்காக்களுக்கு அவங்க போயிருக்கிறாங்க. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் வந்து மெரினா பீச்சில் நடந்த மிகப்பெரிய மாநாட்டில் நான் பாஜகவோடு கூட்டணி செய்தது வரலாற்று பிழை, நான் இந்த தவறை இனிமேல் செய்ய மாட்டேன், நான் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கிறேன் வரைக்கும் பேசினாங்க அவங்க.
கடைசி வரைக்கும் அப்படி இருந்தாங்க அவர்கள்.
கடைசி வரைக்கும் பாஜகவை ஓட ஓட விரட்டின ஒரு ஆளை வந்து ஒரு தலைவி. அது மட்டுமல்ல, சமூக நீதி காத்த வீராங்கனை என்று திராவிட கழகத்தினுடைய தலைவர் வீரமணி அவர்கள் அவர்களுக்கு பட்டமளித்தார். எதற்காக? பிற்படுத்தப்பட்டோரினுடைய அந்த இடஒதுக்கீட்டை 50% உயர்த்த வேண்டும் என்பதற்கான சட்ட ஆணையத்தை வந்து உருவாக்குவதற்கு சட்டசபையை கூட்டி தீர்மானம் போட்டு அதை சட்டமாக மாற்றி பல சாதனைகளை செய்தவர் அவரே. அவரை பார்த்து நீ வந்து இந்துத்துவாவினுடைய தலைவர் என்று சொல்வதற்குல கடந்த காலங்களில் இதே ஜெயலலிதா அவர்களை பற்றி எவ்வளவு அவதூறாக அவர் பேசியிருக்கிறார். ஜெயலலிதாவை வந்து என் மனைவியை வந்து ஜெயலலிதாவை விடவும் ஆளுமை மிக்கவர் என்றெல்லாம் அண்ணாமலை உளறி கொட்டினார். அண்ணாமலைக்கு மனைவி யார் என்று அண்ணாமலையை தவிர யாருக்குமே பொது வெளியில தெரியாது. அப்ப எவ்வளவோ அவதூறுகளை பேசிவிட்டு கழகங்களை ஒழிப்பதுதான் எங்களுக்கு ஒரே லட்சியம் என்றெல்லாம் பேசிவிட்டு ஜெயலலிதா அவர்களினுடைய விசுவாசிகளை தன் பக்கம் ஈர்க்க வேண்டும் என்பதற்கான ஒரு பொய் பிரச்சாரத்தில் அண்ணாமலை ஈடுபட்டிருக்கிறார். அண்ணாமலையின் கனவு தமிழ்நாட்டில் பலிக்காது. இந்த தேர்தல் ரிசல்ட் வந்ததுக்கு பின்னாடி அண்ணாமலை சுவடு தெரியாமல் அரசியலில் இருந்து அகற்றப்படுவார்.
நீங்கள் வந்து தேர்தல் ரிசல்ட்டுக்கு வந்த பின்னாடி அகற்றப்படுவான்னு சொல்றாங்க. ஆனால் அண்ணாமலை வந்து இன்றைக்கு நடந்த கூட்டத்தில், கட்சி கூட்டத்தில் வந்து ஜூன் 4க்கு தயாராக இருங்கள், வெற்றி கொண்டாட்டத்துக்கு தயாராக இருங்கள் சொல்றார்.
ஒருவேளை இந்தியா கூட்டணியின் வெற்றியை கொண்டாடுகிற அளவிற்கு அவருக்கு மன விசாலம் இருக்கும் என்றால் அந்த வெற்றி கொண்டாட்டத்தில் அவரும் பங்கேற்கலாம். இந்தியா கூட்டணியை சார்ந்தவர்களுக்கு அவர் வாழ்த்து தெரிவிப்பது அரசியல் பண்பாடாக இருக்கலாம். ஒரு நாளும் பாஜக கூட்டணி வெல்லாது.
ஜூன் 4க்கு பிறகு மத்தியில் வந்து மாற்றங்கள் நிகழும்னு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து அதிமுகவில் வந்து ஒரு மாற்றம் நிகழும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அண்ணாமலை வந்து அந்த அதிமுகவிலேருந்து கட்சியை உடைக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இருக்காங்கிற ஒரு செய்திகளும் வந்துட்டு இருக்கு. உண்மையில் அதிமுகவில் வந்து என்ன நடந்துகிட்டு இருக்கு? ஜூன் 4க்கு அப்புறம் அதிமுகவில் என்ன நடக்க போகுது?
டிடிவி தினகரனுக்கு தேர்தல் பிரச்சாரம் செய்கிற போது அண்ணாமலை சொன்னார், அதிமுக டிடிவி தினகரன் பக்கம் வந்துவிடும்னாரு. ராமநாதபுரத்திலே வந்து பலாப்பழ சின்னத்திலே நின்று கொண்டிருக்கிற சுயேட்சை வேட்பாளராக இருக்கக்கூடிய முன்னாள் இடைக்கால முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு போகும்போது அவர் தலைமையில தான் அதிமுக வந்துடும்னாரு. நான் என்ன கேட்கிறேன்னா, இது என்ன கவர்னர் போஸ்டிங்கா? இன்னாரை நாங்கள் நியமிக்க போகிறோம், தமிழிசை சவுந்தரராஜனை தெலுங்கானாவுக்கு கவர்னராக ஆக்க போகிறோம் அப்படின்னு சொல்ற மாதிரி விஷயமா அது? அதிமுக என்கிற கட்சியையும் அண்ணாமலைக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? அதிமுக என்கிற கட்சி 1972ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட போது அண்ணாமலை பிறக்கவே இல்லை.
இந்த அரசியல் கட்சி தோன்றுகிற போது நீ இந்த பூமிக்கு பிறக்கவே இல்லை. நீ இந்த கட்சியின் வரலாறு தெரியுமா உங்களுக்கு? கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அரசியல் கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவை ஏதோ கரகாட்டக்காரன் காரு மாதிரி அவர் வச்சிருந்தாரு, அப்புறம் இவருக்கு எடுத்து வச்சிருந்தாருன்னு சொல்றது மாதிரி மாத்தி மாத்தி பேசுறீங்களே. உங்க கட்சியை உங்களால் நடத்த முடியலையா? நான் என்ன கேட்கிறேன், 4ஆம் தேதிக்கு பின்னாடி அண்ணாமலை பாஜகவின் தலைவராக நீடிப்பாரா என்பதே சந்தேகம். ஏன்னா அவர் இவ்வளவு நாள் பண்ண பில்டப்புக்கு அவர் டெபாசிட் வாங்க போறது இல்ல, கோயம்புத்தூர்ல தோத்து போயிருவாங்கிறது அவருக்கு முன்கூட்டியே தெரிஞ்சதுனால 1 லட்சம் வாக்குகளை காணாம் என்று சொல்வதற்கு முன்கூட்டி சொல்லிட்டாரு. ஏன்னா அதனாலதான் நான் தோத்து போனேன் என்று பின்னால் சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு மாசத்துக்கு முன்னாடியே தேர்தல் நடக்கும் போதே அவர் சொல்லிட்டாரு. பாஜகவை சேர்ந்த தொண்டை ஒருத்தன் என்ன பண்ணிட்டானா, அண்ணாமலை தோத்து போயிடுவாருன்னு கட்ட விரலையே வெட்டிக்கிட்டான். இன்னும் ரிசல்ட்டே வரல. அவ்வளவு நம்பிக்கையோடு இருக்கிறாங்க இவர் ஜெயிக்கவே மாட்டாரு அப்படின்னு. இந்த நிலைமையில உங்க கட்சி நோட்டாவுக்கு கீழே நொண்டி அடிக்கும் போது நீங்க அதிமுக என்பது ஏறத்தாழ போன சட்டமன்ற தேர்தலில் கூட அதிமுகவுக்கும் திமுகவுக்குமான வித்தியாசம் எவ்வளவு? வெறும் 3%. ஆனா பாஜகவினுடைய வாக்கு சதவீதம் மொத்தமே 3. நீங்க திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இடைப்பட்ட 3% வேறுபாடு வேறு, வெறும் 3% வேறுபாட்டை வெறும் வாக்கு சதவீதத்தை 3% வைத்திருக்கிற பாஜக வந்து அதிமுக என்பது ஒரு யானை, நீ சித்தரும்பு, உனக்கு அதுக்கு எந்த விதமே கிடையாது. சித்தரும்பின் கால் வந்து யானையின் பாதங்களிலே வந்து மிதிபட வேண்டிய சித்தரும்பு போலதான் பாஜக தமிழ்நாட்டில் இருக்கு. அதனால அதிமுகவின் தலைமையை பற்றி அண்ணாமலைக்கு என்ன கவலைன்னு நான் கேட்கிறேன். உங்க கட்சியை நீங்க காப்பாத்துங்க, அதிமுகவை அவர் காப்பாற்றுவதற்கு அவருக்கு தெரியும். அங்கு பொதுக்குழு இருக்கு, செயற்குழு இருக்கு, மாவட்ட செயலர் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி சட்டப்பூர்வமாக நிரூபணம் பண்ணி இரட்டைலையை பெற்றிருக்கிறாரு. எப்படி கட்சி நடத்த வேண்டும் என்பது அவருக்கு தெரியும். அதனால இவர்கள் வந்து இவங்களா என்ன செய்யறாங்கன்னா ஒரு பூதத்தை கிளப்பி விடுறாங்க. வேலுமணி வந்து வேற மாதிரி இருக்காரு, செங்கோட்டையன் தான் அடுத்த தலைமை ஏற்க போறாரு அப்படின்னு வேற வேற கதைகளை இவங்களே கட்டி விடுறாங்க. செங்கோட்டையன் சொல்றாரு அப்படிலாம் இல்லைங்க அப்படின்னு சொல்றாரு. வேலுமணி சொல்றாரு இந்த கட்சிக்கு நான் எதிரான போக்கு எடுக்க மாட்டேங்கிறாரு. நீ எடுக்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது, உண்மையிலேயே எடுக்க போற அப்படிங்கிற செய்தி, பொய் செய்திகளை திரும்ப திரும்ப வலியுறுத்திக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பாஜக செய்கிற திட்டம். அதிமுக என்கிற கட்சியை அழித்தால் தான் இரண்டாவது இடத்திற்கு வர முடியும் என்று பாஜக துடிக்கிறது. திமுகவா அதிமுகவா என்கிறதான் தமிழ்நாட்டிற்கு தொடர்ந்து அரசியலாக இருக்கிறது. ஒரு நதிக்கு இரண்டு கரைகள் இருப்பதை போல திமுக அதிமுக என்கிற இரண்டு கரைகளிலே தான் தமிழக அரசியல் என்கிற நதி நெடுங்காலமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அதன் ஒரு கரையாக பாஜக மாற வேண்டும் என்று திட்டமிடுகிறது. அதற்கான தகுதி இருக்கிறதா? மக்களிடத்திலே செல்வாக்கு இருக்கிறதானா கிடையாது. நீங்க குறைந்தபட்சம் என்ன செஞ்சிருக்கணும்? தமிழ்நாட்டுக்கு ஏதாவது ஒரு நன்மை செய்திருக்கணும். எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டுமானம் செய்து நீங்க திறந்து வச்சிருந்தீங்கன்னா தென் தமிழகத்தில் இருக்கிறவர்கள் உங்களுக்கு வாக்களிச்சிருப்பாங்க.
தமிழ்நாட்டுக்கு நீட்டு விதிவிலக்கு வேண்டும் என்று போராடிய போது அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டிருந்தா மக்கள் வந்து உங்களுக்கு வாக்களிச்சிருப்பாங்க. வெள்ள பேரிடர்ல மக்கள் தவிக்கிற போது நீங்கள் ஏதாவது உதவி செய்திருந்தால், நிவாரணத் தொகை வழங்கியிருந்தால் மக்கள் ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. தமிழ்நாட்டு நலன்களுக்கு எதிராக தொடர்ந்து நீங்கள் துரோகம் செய்துவிட்டு தமிழ்நாட்டு மக்கள் வாக்கு போடணும்னா உங்களுக்கு வாக்கரிசி தான் போடுவானே தவிர ஒரு நாளும் தமிழன் வாக்கு போட மாட்டான். நீ தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிருக்க? 10 ஆண்டு காலம் பாஜக மத்தியில அரசாங்கத்தில் இருந்த போது தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை நிலைநாட்டியிருக்கிறீங்களா? நாங்க ஒரு ரூபா கட்டின ஜிஎஸ்டியை நீங்க திருப்பி கொடுக்கும்போது 1 ரூபா 7 ரூபா கொடுக்குறீங்க உத்தரப்பிரதேசத்துக்கு, தமிழ்நாட்டுக்கு மட்டும் 29 பைசாங்கிறீங்க. கேட்டா இது வளர்ந்த மாநிலம் கொடுக்க முடியாதுங்கிறீங்க, உத்தரப்பிரதேசம் வளராத மாநிலங்கிறீங்க. அப்புறம் என்ன காரணத்துக்காக, என்ன டேஸுக்காக நீங்க தமிழ்நாடு வந்து கழகங்கள் இல்லாத ஆட்சி 50 வருடங்களுக்கு மேலாக 70 வருடங்களாக தமிழ்நாட்டை திமுக ஆட்சி வந்து சீரழித்து விட்டது, திராவிட இயக்கங்கள் சீரழித்து விட்டதுன்னு சொல்லிட்டு அதே வாயால தமிழ்நாடு வளர்ந்து விட்டது, அதனால தான் ஜிஎஸ்டி பணத்தை திரும்ப கொடுக்கலன்னு சொல்றீங்க. அப்ப ஏதாவது நீங்க சொல்றதுல உண்மை இருக்கா பொய் இருக்கா? ஏதாவது ஒண்ணு தானே உண்மையா இருக்க முடியும், ரெண்டுமே உண்மையா இருக்கும். வளர்ச்சி அடைந்தது பொய்யுங்கிறீங்க, அப்புறம் வளர்ச்சிக்காக தான் நாங்கள் காசு கொடுக்கல ஜிஎஸ்டி கொடுக்குறேங்கிறீங்க. அதனால இந்த இரட்டை வேடம் போடுகிறதுனால ஜூன் 4க்கு பின்னால் அண்ணாமலை தான் அரசியலை விட்டு காணாமல் போவாரே தவிர அதிமுக காணாமல் போகாது. அதிமுக இரண்டாவது இடத்திலே இருக்கிறது என்பதை வாக்கு வங்கியின் வழியாக உறுதி செய்வார்கள். அவர்கள் வெற்றி பெறாமல் போனால் கூட இரண்டாவது இடத்திலே அதிமுக தான் திமுகவுக்கு அடுத்த இடத்திற்கு வரும் என்கிற நிச்சயம் இருக்கிறது. இவர்களுக்கு அந்த உத்தரவாதம் கிடையாது.
இன்றைய அரசியல் சூழ்நிலைக்கு ஏற்ற கேள்விகளுக்கு சரியான விளக்கங்களும் பதிலும் கொடுத்தீங்க சார். ரொம்ப நன்றி.